சேலம் மாவட்டத்தில் நடைபெறும் நிகழ்ச்சிகள், முக்கிய செய்திகள், திருவிழாக்கள், அரசியல் செய்திகள், ஆன்மீக செய்திகள் அனைத்தும் தெரிந்து கொள்ள Salem News today சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். சேலம் மாவட்ட மளிகை வணிகர்கள் சங்கத்தின் ஐம்பத்தி இரண்டாம் ஆண்டு மகாசபை கூட்டம், கல்வி பரிசளிப்பு விழா மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டிற்கான புதிய நிர்வாகிகள் தேர்வு நடைபெற்றது. சேலம் ஆறு நாட்டு வேளாளர் திருமண மண்டபத்தில் சேலம் மாவட்ட மளிகை வணிகர்கள் சங்கத்தின் ஐம்பத்தி இரண்டாம் ஆண்டு மகாசபை கூட்டம் தலைவர் எஸ் கே பெரியசாமி தலைமையில் செயலாளர் கே இளைய பெருமாள், பொருளாளர் எம் செல்வகுமார், கௌரவ தலைவர் எஸ் வர்க்கீஸ் ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்றது. இதில் மாணவ மாணவிகளுக்கு பரிசளிப்பு விழா நடைபெற்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டிற்கான புதிய நிர்வாகிகள் தேர்வு நடைபெற்றது. இக்கூட்டத்தில் கடைகளின் வாடகை மீதான பதினெட்டு சதவீதம் ஜிஎஸ்டி வரி விதிப்பை திரும்ப பெற்றிட மத்திய மாநில அரசுகளை வலியுறுத்தியும், சேலம் மாநகராட்சி வணிக நிறுவனங்களுக்கு சொத்து வரி பல மடங்கு உயர்த்தியதை திரும்ப பெற வேண்டும் எனவும், அனைத்து கம்பெனிகளும் தங்கள் தயாரிப்பு பொருட்களை டீமார்ட் போன்ற பெரும் நிறுவனங்களுக்கு மிக மிக குறைந்த விலைக்கும் உள்நாட்டில் உள்ள சிறு குறு வியாபாரிகளுக்கு பெரு நிறுவனங்கள் விற்கும் விலையை விட அதிக விலைக்கு கொடுப்பதால் சிறு வணிகர்கள் முழுவதுமாக நலிவடைந்து விடும் அபாயம் உள்ளது. இந்தியாவில் உள்ள அனைத்து வணிகர்களும் ஒரே விலையில் நேரடி கொள்முதல் செய்ய வழிவகுக்கும் புதிய நடைமுறையை ஏற்படுத்தி தர வேண்டும் உள்ளிட்ட பதினோரு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. இதில் மளிகை வணிகர் சங்க உறுப்பினர்கள் முன்னூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
சேலம் மாவட்ட மளிகை வியாபாரி சங்கத்தின் ஐம்பத்தி ரெண்டாவது ஆண்டு விழாவும் கல்வி பரிசு விழாவும் வெகு சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. இந்த ஆண்டு விழாவில் நம்மளுடைய கோரிக்கை, மாநில அரசு கொண்டு வந்துள்ள சொத்து வரிக்கு வருடா வருடம் ஆறு பர்சன்ட் உயர்வை உடனடியாக ரத்து செய்ய வேண்டும். சேலம் மாநகராட்சி கொண்டு வந்துள்ள சொத்து வரி பல மடங்கு உயர்வை உடனடியாக ரத்து செய்ய வேண்டும். மற்றும் குப்பை குப்பை வரி ஆயிரம் வருடத்திற்கு ஆயிரத்தி இரநூறு இருந்ததை பன்னெண்டாயிரமாக உயர்த்தியுள்ளார்கள், அதையும் திரும்ப பெற வேண்டும். மற்றும் மாநில அரசு ஜிஎஸ்டி வரி பதினெட்டு பர்சன்ட் வாடகைக்கு வரி ஜிஎஸ்டி பதினெட்டு பர்சன்ட் கொண்டு வந்துள்ளதை அதை உடனடியாக திரும்ப பெற வேண்டும். மற்றும் சேலத்தில் டிமார்ட் புதிய மீண்டும் ஒரு கடை உருவாகிறது. அந்த டிமார்ட்டை உடனடியாக மத்திய அரசு, மாநில அரசு அதை தடை செய்ய வேண்டும். ஒரு டிமார்ட் உருவாவதனால் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு டிமார்ட் உருவாவதனால் கிட்டத்தட்ட சேலத்தில் உள்ள ஐம்பதாயிரம் கடைகள், ஐம்பதாயிரம் வணிகர்கள் பாதிப்படைகிறார்கள். ஒரு டிமார்ட்டுக்காக ஐம்பதாயிரம் வணிகர்கள் பாதிப்படைவது ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏற்கனவே ஒரு டிமார்ட் இருக்கிறத இருப்பதனால் நாமக்கல்லில் இருந்தெல்லாம் வந்து கொள்முதல் செய்கிறார்கள். அதனால் அனைத்து வணிகர்களும் பாதிக்க பாதிக்கப்படுகிறார்கள்.
அவர்களுக்கு வந்து பொருட்கள் வந்து அவர்களுக்கு அதிகமாக குறைத்து கொடுத்து எங்களுக்கு அதிகமாக சேர்த்து கொடுத்ததனால் நாங்கள் அந்த அவங்களை வந்து எதிர்கொள்ள முடியவில்லை. அதனால் அனை அனைவருக்கும் ஒரே விலையில் கொடுப்ப கொடுப்பதற்கு அனைத்து கம்பெனிகளும் முன்வர வேண்டும். இல்லையெனில் சிறு வணிகர் அனைவரும் பெரிய பாதிப்பு உள்ளாவார்கள்.
முதல் கட்டமாக ஏற்கனவே கடையடைப்பு நடத்துறீங்க மாநகராட்சி வரி விதிப்பை கண்டித்து. இப்ப அடுத்த கட்டமாக என்ன பண்ண போறீங்க? இது போராட்டத்தில் ஈடுபட போறீங்களா இல்ல வேற என்ன? அடுத்த கட்டம் என்ன?
அடுத்த கட்டமாக சேலம் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் இந்த சொத்து வரியமும் குப்பை வரி மற்றும் அனைத்து வரிகளையும் சேலம் மாவட்டத்தை உடனடியாக குறைக்கலைன்னா சேலம் மாவட்டத்தை நாங்கள் முற்றுகை முற்றுகை போராட்டம் நடத்துவோம்.